திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எல் எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, தெல்லிய ஜோதியும் திருவிளக்கே, ஸ்ராதே உனக்கு நமஸ்காரம், ஸ்ராதே உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்த்தினி திருவிளக்கே, ஆலய பூஷினி திருவிளக்கே, ஆதிபராசக்தி நமஸ்காரம், ஆதிபராசக்தி நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். பாக்கியலக்ஷ்மியாம் திருவிளக்கே, பக்தியை அழுத்திடும் திருவிளக்கே, பதவியை தந்திடும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம், பவானி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். ஜகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரியின் வடிவே திருவிளக்கே, அழகை அழிக்கும் திருவிளக்கே, அம்பிகை உனக்கு நமஸ்காரம், அம்பிகை உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே
தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே,
தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். சௌபாக்கிய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை உனக்கு சம்பத்தை அழித்திடும் திருவிளக்கே, சத்தியே உனக்கு நமஸ்காரம், ராஜராஜேஸ்வரி உனக்கு நமஸ்காரம், ராஜராஜேஸ்வரி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.